இது வரைக்கும் உங்களோட ஸ்டாபி முகாம்ல இது வந்து தலைப்பட்ட மகள்கள் கோரி குறித்து எந்த மகத்துக்கு அதிகமா வருது சார் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல சார் இன்னைக்கு இப்போவருக்கு வந்து முப்பது முகம் நடந்துட்டு இருக்கு சார் சரி இன்னைக்கு வந்து ஆறு முகம் நடந்துட்டு இருக்கு சார் மகை தொகையை கேட்டு வந்திருக்கேன் சார் சரி அது எல்லாமே வந்து ஒரு ஏழாயிரம் ஐந்தாயிரம் மனுகள் வந்து பட்டா பட்டா மாற்றுகள் ஆஹ் கேட்டு வந்திருக்கு சார் பாக்கி எல்லாமே வந்து இந்த மாநகராட்சி மற்றும் நகராட்சி இதுல வந்து சொத்துவரியில வந்து பேர் மாற்றம் கொம்பியிலிருமாற்றம் புதிய மீன்கள் இணைப்பு அதுக்குண்டான வருகை வந்திருக்கு சார் மகளிர் உரிமை அடுத்தது என்ன வருது அடுத்து வந்து பட்டாதா சார் பட்டா அப்ளிகேஷன் தான் சார் வரல பொதுமக்களுக்கு அடிப்படை வசதி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்களா பட்டாக்களை பண்ணி இருக்கா முதிய வசதி மாற்றுச் சிந்தனைகளுக்கு வந்து தனியா வந்து ஒரு கவுண்டர் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து குடிநீர் வசதி அப்படி இல்லாமல் வந்து வந்தவங்க வந்து டீ ஸ்நாக்ஸ் வசதி கூட நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் சார் கலெக்டரை பொறுத்த வரைக்கும் அந்த டேஷ்போர்ட் உங்களுக்கு பதிவாகுதுல அந்த மனுக்கு அந்த எங்கே அதிகமாக பதிவாகுதோ அந்த இடத்துக்கு யாராவது ஆட்கள் அனுப்பிச்சு இம்மிடியா

வந்து என்கொயரி பண்ணிட்டு நைன்டி நைன் பர்சன்ட் நம்ம வந்து அப்ரூவல் கொடுத்துருவாங்க சார்